என்னடா ஸ்க்ரீன் மட்டும் தெரியுது, ஆளை காணோம். இப்போ நான் வர்றேன் பாருங்க. வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் கீச்சகம் நண்பன் முகமது ஃபாரிஸ். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னியாச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த வீடியோஸ் உங்களுக்கு போட்டாலும் டக்குன்னு வரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது PPT. முன்னாடிலாம் நம்ம அப்பாங்க காலேஜ் படிக்கும் போது தான் PPT ப்ரெசன்டேஷன்ஸ்லாம் வரும் நண்பர்களே. ஆனால் இப்போ வந்து இந்த கொரோனா காலத்தில் ஸ்கூலில் படிக்க ஆன்லைன் கிளாஸில் வந்து ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கெல்லாம் வந்து PPTக்கு தேவைப்படுது. அதை தான் நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம PPT make பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்ட் மெனுவை கிளிக் பண்ணிட்டு PPTன்னு டெக்ஸ்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், டைப் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் வந்தோடனே அதை கிளிக் பண்ணணும். இப்போ வந்து PPT open ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். PPT open ஆனோடனே நம்மளுக்கு டிசைன் இப்போ சூஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நான் இப்போ சூஸ் பண்ணுற டிசைன் ஃபேசட் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கலர்ஸும் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கலர் வேணுமோ நம்ம கிளிக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த கிளிக் டு ஆட் டைட்டிலில் வந்து நம்ம இப்போ டெக்ஸ்ட் பண்ணணும். நான் இப்போ வந்து இன்றைக்கி மேக் பண்ண போகிற PDF வந்து வைல்ட் லைஃப். நம்ம வைல்ட் லைஃப் டைப் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு சைஸ் இது பண்ணணும்னா நம்ம இதை செலக்ட் பண்ணிட்டு சைஸ் போர்டில் போய் நம்மளுக்கு தேவையான சைஸை வந்து டைப் பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி சைஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஸ்லைடு ஆட் பண்ணணும்னா நியூ ஸ்லைடை கிளிக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நியூ ஸ்லைடில் வந்து வீடியோஸ், டெக்ஸ்ட்டு, இமேஜ் எல்லாமே இதில் ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து வைல்ட் லைஃப்னால ஃபஸ்ட்டு நான் வந்து அனிமல்ஸ் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபயர்ஃபாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கூகுள்லையும் நம்ம பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நான் லயன் பிக்சர் எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லயன் வந்தோடனே நம்ம இமேஜஸ் கிட்ட போனோம்னா நம்மளுக்கு லயனோட இமேஜஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த இமேஜ் சூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து லயனோட இமேஜ் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைட் சார்ட்டுன்னு ஒரு ஆப் இருக்கிறனால பிரிண்ட் ஸ்க்ரீன் வந்து ஈஸியாக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து பிரிண்ட் ஸ்க்ரீன் கிளிக் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான சைஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை காப்பி பண்ணோன்னா கண்ட்ரோல் சி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த பிக்சர் காப்பி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம PPTக்கு போயிட்டு இந்த இதை கிளிக் பண்ணிட்டு கண்ட்ரோல் வி கிளிக் பண்ணோன்னா பேஸ்ட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அது நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு சூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைனோட டெக்ஸ்ட்டையும் இங்கே டைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த லைன் வந்து சென்டராக வரணும்னா இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து மிடில் சென்டர் கிளிக் பண்ணோம்னா இந்த லைன் டெக்ஸ்ட் வந்து சென்டருக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் ஸ்லைடை கிளிக் பண்ணால் இன்னொரு ஸ்லைடு வந்து ஆட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நான் எடுக்க போகிறது டைகர் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து வீடியோ இன்சர்ட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற ஐகான்ஸில் வந்து இந்த இமேஜ் இப்போ இன்சர்ட் வீடியோ கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி இன்சர்ட் வீடியோ எதுலேருந்து வரணும்னு கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரம் அ ஃபைல்னு நான் கிளிக் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம இன்சர்ட்டுன்னு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த வீடியோ இங்கே வந்து இன்சர்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோவை நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம் friends.
Good morning miss and good morning friends. My name is Mohammed Faris.
Next வந்து இதை எப்படி பிடிஎஃபாக ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைலுக்கு போயிட்டு எக்ஸ்போர்ட்டை கிளிக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். க்ரியேட் PDF click பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் PDF click பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து நம்மளோட ஃபைல் நேம் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பண்ணுறது வைல்ட் லைஃப்னால அந்த ஃபைல் நேம் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். லொக்கேஷனுக்கு போயிட்டு நம்ம சேவ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து PDF ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இது பண்ண இமேஜஸ்லாம் இங்கே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிடிஎஃப்ல வந்து வீடியோ இன்சர்ட் ப்ளே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து நம்ம வந்து பிபிடியை வீடியோவாக க்ரியேட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிபிடியை எப்படி வீடியோவாக க்ரியேட் பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. க்ரியேட் வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. அதை க்ரியேட் வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் வந்து சேவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து PPT create ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அது மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம சப்போர்ட் பண்ணதுக்கெல்லாம் thanks. மீண்டும் சந்திப்போம். நான் தான் உங்க கீச்சகன் நண்பன் முகமது ஃபாரிஸ்.